அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நாள்தோறும் நபிமொழி பாகம் 11. அல்லாஹ்வின் அர்ஷின் கீழ் 7 பேருக்கு மட்டும் இடமளிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு முக்கியமான செய்தி. அதை இந்த காணொலியில் பார்ப்போம். அதாவது மறுமை நாளையில் கடுமையான ஒரு சூழல் ஏற்படும். என்ன, ஒவ்வொருவரும் தனக்கு என்ன ஆகுமோ என்ன ஆக போதோ என்ற நிலையில் பயங்கரமான ஒரு நிலையில் இருப்பாங்க. என்ன, அங்கே வந்து இந்த சொந்த பந்தமோ உதவிகளோ யாரோ யாருக்கும் கிடையாது. நம்மளுடைய நிலை இப்போ என்ன ஆக போகுது என்ற ஒரு பயங்கரமான ஒரு கொந்தளிப்பில் சூரியன் நமக்கு தலைக்கு அருகில் கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு கடுமையான வெப்பம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலையில் ஒவ்வொரும் போதை வயப்பட்டவர்களாக திரிவார்கள்ங்கிற மாதிரி, அவங்க தண்ணி அடித்ததுனால இல்லை, அங்கே இருக்கிற நிலைமை அப்படி இருக்குங்கிற அளவுக்கு அந்த நாள் நமக்கு பல விதமாக அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் ரொம்ப விலக்கி சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாளையில் அல்லாஹ் அமர்ந்திருக்கக்கூடிய அவனுடைய அரசு இருக்கு இல்லையா, சிம்மாசனம், அந்த சிம்மாசனத்துக்கு கீழே உள்ள நிழல்ல 7 சாரார்களுக்கு அல்லாஹ் உதவியை வழங்குறான். யார் அந்த 7 சாரார்கள்? இந்த உலகத்தில் ரொம்ப நல்லவராக வாழ்ந்த சிலவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பட்டியலை போட்டு கூறியிருக்கிறார்கள். அவைகளை நாம் தெரிந்து கொள்வதின் மூலமாக அந்த 7 சாராரில் நாமளும் ஒருவராக எதிலையாவது ஒன்றிலையாவது நம்ம முயற்சி பண்ணி சேர்ந்துடணுங்கிற ஒரு நல்லெண்ணம் கொண்டு அதில் ஆசைப்பட்டு அதை நம்ம தேர்வு செய்யணும் என்பதற்காக இந்த ஒரு செய்தி. அந்த 7 பேர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று சொல்லும் பொழுது, தனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் தன்னுடைய நிழலில் அல்லாஹ் 7 பேருக்கு மட்டும் நிழல் கொடுப்பான். அவர்கள் யார்? அவர்கள் முதலாம் அவர் நம்பர் 1, நீதிமிக்க அரசன். மக்களுக்காக அரசனாக பொறுப்பேற்றவன், அவன் நீதியோடு செயல்படணும். 2, அல்லாஹ்வின் வணக்கத்தில் நிலைத்து இருக்கும் இளைஞன். 3, பள்ளிவாசல்களுடன் பிணைக்கப்பட்ட இதயத்தை உடையவன். 4, அல்லாவுக்காகவே நேசித்து அவனுக்காகவே ஒன்றிணைந்து அவனுக்காகவே பிரியக்கூடிய 2 நண்பர்கள். 5, அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தன்னை தவறுக்காக அழைத்த போது நான் அல்லாவுக்கு பயப்படுகிறேன் என்று கூறிய அடியான். 6, தன்னுடைய இடது கரத்துக்கு தெரியாமல் வலது கரத்தால் ரகசியமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர். 7, தனித்திருந்து அல்லாவை நினைவு கூர்ந்து அவனுடைய அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர் ஆகியோர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில் 1423வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நன்றி. Thanks for.